ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 85வது சங்கீதம் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ?
வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமான நாட்களையும் காலங்களையும் இழந்து போய் நிற்கின்ற ஒரு மனிதன் திரும்பவும் அதை வாஞ்சித்து கர்த்தரிடத்தில் வைக்கின்ற ஒரு உன்னதமான விண்ணப்பத்தை இங்கே நாம் பார்க்கின்றோம். சந்தோஷமான நாட்களை எல்லாரும் விரும்புகின்றதுதான். ஆனால் சில தவறுகளும் மதியீனங்களும் வந்து சம்பவிக்கும் பொழுது சந்தோஷ நாட்கள் பல நேரத்திலும் இழக்கப்படுகின்றது. மீண்டும் அவைகளை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு மிக கடினமாக போராட வேண்டியது இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி சங்கீதக்காரர் ஜெபிக்கின்றார். உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று. சிலர் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷத்தை இழந்திருப்பார்கள். சிலர் வேலையில் சந்தோஷத்தை இழந்திருப்பார்கள். சிலர் சரீர சுகவீனத்தின் நிமித்தம் மகிழ்ச்சியான நாட்களை இழந்து போய் மிகுந்த கண்ணீரின் பாதையில் சென்று கொண்டிருப்பார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையாயிருந்தாலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய மகிழ்ச்சியை திரும்ப கொடுக்கின்றவர். எந்த மனுஷனுடைய சந்தோஷத்தையும் அவர் எடுத்து போடுகிறவர் அல்ல. இந்த காலை வேளையில் அந்த சந்தோஷ நாட்களை திரும்ப பெற்றுக்கொள்ளும்படிக்கு கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொண்டு நம்மோடு இடைப்பட்டிருக்கின்றார். இழந்து போன ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் மேன்மைகளையும் எல்லாம் திரும்பவும் பெற்றுக்கொள்ளும்படிக்கு நாமும் கர்த்தரிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை வைப்போம். தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர். கர்த்தரிடத்திலே நம்முடைய குறைகளை தவறுகளை உணர்ந்து மீண்டும் என்னை இந்த தாழ்ந்த நிலையிலிருந்து உயிர்ப்பித்து நான் மகிழ்ந்திருக்கும்படி செய்தருளும் என்று ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா காரியங்களையும் மாற்றி அமைப்பார். அந்த சந்தோஷ நாட்களை முழுமையாய் அனுபவிக்க உதவி செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமான நாட்களையும் காரியங்களையும் இழந்து போய் மீண்டும் அது கிடைக்காதா என்கிற ஏக்கத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீர் மீண்டும் அவைகளை திரும்ப கிடைக்கச் செய்யும்படி உயிர்ப்பிக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். நன்மையான நாட்களை கண்டு சந்தோஷப்பட்டு உம்மை துதிக்க பண்ணும், வாழ்ந்திருக்க பண்ணும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.